அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் என்ன செய்தியை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, நியூஸ் கிளிக் செய்தி நிறுவனத்தினுடைய பிரபீர் புர்காயஸ்தா யுஏபிஏ சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர். அவரை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு ஒரு முறை பார்த்துறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நியூஸ் கிளிக்கினுடைய எடிட்டராக இருக்கக்கூடிய பிரபீர் புர்காயஸ்தா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மூன்றாம் தேதி வந்து கைது செய்யப்படுறார். அவர் மீது என்ன புகார் அப்படின்னா, சீனாவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார், இன்னொன்று இந்திய தேர்தல்களை குலைப்பதற்கான சதியில் ஈடுபட்டார் அப்படிங்கிற ரெண்டு குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் அவருக்கு சொந்தமான இடங்களில் வந்து சோதனை செஞ்சாங்க டெல்லி காவல்துறை. அதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்படுறார். அவர் மீது யுஏபிஏ வழக்கு என்பது பாயுது. அதை எதிர்த்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த மனு என்பது நிற்கலை. திரும்பவும் அவரை வந்து நீதிமன்ற காவல் எடுத்து விசாரிப்பதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிடுறது. அதை எதிர்த்து மேல்முறையீட்டு மனுவாக உச்சநீதிமன்றத்திலையும் ஒரு மனு தாக்கல் செய்கிறாரு. அதனுடைய விசாரணை என்பது ஏப்ரல் முப்பது வரைக்கும் நடந்தது. அந்த விசாரணை ஏப்ரல் முப்பதோடு நிறைவடைந்த நிலையில் இன்றைக்கு தீர்ப்பு என்பது வந்திருக்கு. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறாரு அவர் அப்படின்னா, தான் வந்து கைது செய்யப்பட்ட நிலையில் தன்னுடைய குடும்பத்திற்கு ரிமாண்ட் மனு எதுவுமே கொடுக்கல, இது ஒரு சட்டவிரோதமானது, இதன் அடிப்படையில் என்னை வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிற அளவில் அவருடைய மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இதை விசாரித்த நீதிபதிகள் பி ஆர் கவாய், அதே மாதிரி சந்தீப் மேத்தா, இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜட்மெண்ட் கொடுத்ததில் அவர் குறிப்பிடத்தக்க விஷயமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்திரிகையாளர் பிரபீர் பிரபீரை வந்து கைது பண்ணது அப்படிங்கிறது சட்டவிரோதம், அவர் மீது யுஏபிஏ வழக்கை பயன்படுத்தியிருக்கக்கூடாது அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன முக்கியமான அம்சம்னா, அவர் அக்டோபர் மூன்றாம் தேதி கைது செய்யப்படுறாரு. அக்டோபர் நான்காம் தேதி காலையில் ஆறு மணிக்கு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்படுறாரு. இதற்கு இடையில் வந்து அவருடைய குடும்பத்திற்கோ அவருடைய வழக்கறிஞருக்கோ எந்த ஒரு ரிமாண்ட் மனுவுமே டெல்லி காவல்துறை என்பது கொடுக்கல. இது தொடர்பாக கேள்வியை நீதிபதிகள் எழுப்பும் போதுமே கூட காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலை ஆறு மணி அப்படின்னு நாங்கள் குறிப்பிட்டது வந்து தவறான ஒரு இது, ஏன்னா ஏழு மணிக்கு ரிமாண்ட் மனு கொடுத்ததாக செய்திகளில் இருக்குது, ஆறு மணின்னு நாங்கள் தவறாக குறிப்பிட்டிருக்கோம்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நீதிபதிகள் இதை வந்து கேட்கலை. அவர் கைது செய்யப்பட்டது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவரை விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. பிரபீருடைய விடுதலை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் மீது சீனாவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறாரு, சீனாவில் வந்து நிதி வாங்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் அவர் பிரதானமாக பொதுவெளியில் என்ன பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னா, அவர் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு, பிரதமர் Modi யினுடைய திட்டங்களையும் அவருடைய நடவடிக்கைகளும் எதிர்க்கிறாரு அப்படிங்கிற அளவு தான். அதனால தான் அவர் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையும் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் பிரபீர் என்பது பிரபீர் விடுதலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பத்திரிகை சுதந்திரம் குறித்தும் பத்திரிகையாளர்கள் அச்சமின்றி தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய சுதந்திரமான ஒரு சூழலை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அளவில் இந்த தீர்ப்பு என்பதை பல்வேறு தரப்பினரும் வரவேற்றுட்டு இருக்காங்க. India வில் எல்லா ஊடகங்களும் Modi யினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில் பாஜகவிற்கு எதிரான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்த நியூஸ் கிளிக்கினுடைய ஆசிரியர் தற்போது சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான செய்தியாகத்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.